அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள் 29வது அதிகாரம் கல்லாமை 290வது திருக்குறள். கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை, கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை, கல்லார்க்கு தள்ளாது புத்தேல் உலகு. திருவள்ளுவர் மாதிரி ஒரு ஞானி இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ இருக்குது. திருக்குறளில் இல்லாத ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருக்குமானும் தெரியல. அதனால தான் நம்ம உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறோம். எந்த நூலாக இருந்தாலும் சரி, அது ஆனா எழுதுனது ஆனா பெண்ணா அல்லது அவருடைய பின்னணி என்ன, இதெல்லாம் நான் பார்ப்பதில்லை. அந்த எழுத்துக்கள் அவரை தேட வைக்கும். ஒரு வேளை யாருப்பா இது, எழுதுனது யார் அப்படின்னு தேட வைக்கும். அந்த மாதிரி இந்த எழுத்துக்கள் அவரை தேட வச்சிருக்கு. நாம திருவள்ளுவர் அப்படின்னு ஒரு உருவத்தை பார்க்குறோம் இல்லையா, அது கூட அவருடைய உண்மையான உருவம் கிடையாது. ஒருவர் வடிவமைச்சு கொடுத்ததை நம்ம திருவள்ளுவர்னு வச்சிருக்கிறோம். இது எழுதுனது மகான், அந்த மகான் யாருன்னே நமக்கு தெரியாது. நாம தான் திருக்குறள்னு பேர் வச்சிருக்கிறோம், நாம தான் திருவள்ளுவர்னு சொல்லிக்கிறோம். அந்த மகான் எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு நம்ம வாழ்த்திக்கலாம். ஏன்னா அவ்வளோ அழகாக எழுதியிருக்கிறார். திருடுறவனுக்கு உயிர் தள்ளும் அப்படின்னு சொல்றார். திருடுறவனுக்கு உயிர் சீக்கிரம் போயிடும். நல்லவர்களுக்கு, திருடாதவர்களுக்கு, அறம் சார்ந்து ஒழுகுபவர்களுக்கு உயிர் போகாது. அந்த வானுலகமே அவர்களை வாழ்த்தும் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? திருடாதவர்கள்லாம் அந்த உலகத்துல வாழ்ந்துட்டே இருக்கணும்னு அர்த்தமா? இல்லை. உயிர் தள்ளும். இந்த உடம்புல உயிர் இருக்கு, என்னுடைய உடல்ல என்னுடைய உயிர் இருக்கு. நான் வந்து அறம் சார்ந்த விஷயங்களை செஞ்சா அந்த உயிர் சந்தோஷப்படும். இந்த உடம்புல இந்த உயிர் இருக்கிறதுக்காக ஒரு பெருமைப்படும். இதுவே நான் வந்து திருடிட்டு இருக்கிறேன், பொய் சொல்லிட்டு இருக்கேன், புறம் பேசிட்டு இருக்கிறேன், மற்றவர்கள் மீது பழி சொல்லிட்டு இருக்கேன், குறை சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, தீங்கான செயல்களை செஞ்சுட்டு இருக்கேன்னா இந்த உயிர் அழும். எப்படா இவளை விட்டு போகலான்னு காத்துட்டு இருக்கும். வாய்ப்பு கிடைக்கிற போது எப்படியாவது தப்பிச்சிடணும்னு தப்பிச்சு போயிடும். அதைத்தான் வள்ளுவர் சொல்லுகிறார். திருடாதே, இந்த உயிர் உன்கிட்ட இருந்து தப்பிச்சு எப்படா போலான்னு காத்துட்டு இருக்கு, உன்னை தள்ளி விட்டுட்டு போயிடும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்கிறார். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.